ஓம் சக்தி. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காட்டுக்கொள்ளை கிராமத்தை சார்ந்த சண்முகம் மஞ்சுளா தம்பதிகள் திருமணமாகி இருபத்தி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி மொதல் மாசம் பௌர்ணமிக்கு வந்து பச்சை பயிறு அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தியிருக்காங்க. இரண்டாவது மாசம் அமாவாசை அன்னைக்கு கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அம்மா அம்மாவே மகளாக வந்து பிறந்திருக்காங்க. எத்தனை ஆண்டுகள்? இருபத்தி மூன்று வருஷம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்ட அதே மாதமே கருவை தக்க வச்சு அம்மாவே வந்து அவங்க குடும்பத்துல தவழ்ந்துகிட்டு இருக்காங்க.
போயிட்டு வா அம்மாட்ட.
இந்த அற்புதத்தையும் இந்த அதிசயத்தையும் இந்த சேலத்து மகமாயி நித்த நித்தம் நிகழ்த்திக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பக்தர்களும் சாட்சியா நிற்கின்ற வீடியோவை நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்படியே பார்த்தாலும் ஃபோன் பண்ணி ஆயிரக்கணக்கான பேர் ஃபோன் பண்ணி இது உண்மையா பொய்யா நடக்குமா நடக்காதான்னு கேள்விக்கணையை தொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. சொல்லுங்கம்மா, இந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் இருபத்தி மூன்று வருஷம் எவ்வளவோ அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளவோ கோயில் குளம் போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க. அம்மா ஒரே மாசத்துல உங்களுக்கு கருவை தக்க வச்சிருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆமாம் சாமி, ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது எனக்கு. நிறைய ரொம்ப கஷ்டம்லாம் அனுபவிச்சுட்டேன் நானும்.
சரிங்கப்பா.
எவ்வளோ செலவு பண்ணிட்டேன்.
ம்
ஃபஸ்ட்டு கும்பப்படையல் சாதம் வந்து பச்சை பயிறு வந்து வாங்கி சாப்பிட்டேன். கும்பப்படையல் சாதம் வந்து வாங்கி சாப்பிட சொன்னீங்க, வந்து சாப்பிட்டேன்.
சரிம்மா சரிம்மா.
அதோட சரியாயிடுச்சு.
இப்போ உங்க சொந்தக்காரங்களாம் என்ன சொன்னாங்க? அவங்ககிட்ட என்ன சொன்னீங்க?
சொல்லி அனுப்பிட்டேன் நானும். அங்கே வந்திருக்காங்க நிறைய பேர், வந்துட்டு தான் போகிறாங்க.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமா.
அம்மாப்பா பேர் பேர் ஆதவி.
கண்டிப்பா உங்களால எத்தனையோ பேர் வந்து குழந்தை பேர் அடைய போறாங்க. இப்ப அம்மா முன்னாடி நீங்க சாட்சியா நின்னுட்டு இருக்கீங்க. பௌர்ணமி நன்னாள் அம்மாவுக்கு மடி நிறைஞ்சு இருக்கிறா, மடி நிறைஞ்சு நீங்க வளைகாப்பு வைபவம் நடத்திட்டு இருக்கா. இந்த நன்னாள்ல அம்மாவுக்கு வேண்டுதல் கணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி பக்தர்கள் முன்னாடி நீங்க சாட்சியா நின்னுட்டு இருக்கீங்க. இருபத்தி மூன்று ஆண்டு காலம் கடுந்தவத்துல அம்மா முன்ஜென்ம சாபபினி கர்மபலன் அத்தனையும் வேறறுத்து ஒரே மாசத்துல உங்களுக்காக மன இறங்கி வந்திருக்காங்க. அவளே வந்து மகளா பிறந்திருக்கா.
அதே இன்னொரு அதிசயம் சாமி, சாமியை அமாவாசை அன்னைக்கு பார்த்துட்டு கும்பிட்டுட்டு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல அவ்வளோ கூட்டத்தில் பூனை இருந்தது இழுத்த மாதிரி.
அடுத்து கண்டிப்பா. சரி சரிம்மா.
நான் பார்த்துட்டு அழுதேன் சாமிகிட்ட, பூனை அது மாதிரி இழுத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம் ம் சரி சரிம்மா.
இங்கேயே இதே இடத்துல எனக்கு அது வந்து நல்ல சயனமாக தான் இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
பேர் ஆதவி.
ஆதவி சந்தோஷம்.
ஆமாம்.
ஆது இந்த குழந்தைக்கு ஆதவின் பேர் சூட்டி இருக்காங்க. இந்த குழந்தையை பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க.
குழந்தை முகத்தை காமிங்க.
இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ, அங்கத்துல கழுவினி இல்லாம நோய்பினி இல்லாம வளர்த்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க சொந்த பந்தத்து முன்னாடி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன்.
சரி சரி.
இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
ஓம் சக்தி பராசக்தி. சொல்லுங்கப்பா, என்னமோ சொல்ல வந்தீங்க.
சாமி கும்பிடும்போது நம்பிக்கை தான் தேவை. நம்பிக்கை இல்லாத சாமி கும்பிட்டா அது பலனை கிடைக்காது. நாங்கள் இப்போ நம்பிக்கையோடு வந்தோம், கை மேலே பலன் அம்மா கொடுத்துருக்காங்க. இதுதான் அளவில்லாத சொல்ல முடியும். எவ்வளோ சொல்லலாம். அம்மாவுடைய அருளால் நாங்கள் ஒரு குழந்தை பாக்கியத்தை அடைஞ்சிருக்கோம்.
சந்தோஷம் சந்தோஷம்பா. எவ்வளோ இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, போய் அதே மாசத்துல கரு தங்கிடணும், மூணு மாசம் சாமி சொன்னாரா அந்த மூணே மாசத்துல கரு தங்கிடணும், அப்படி தங்காத பட்சத்துல அது பொய்யே, ஃப்ராடு, ஏமாத்து வேலைன்னு அவங்களே மனசு குழப்பிக்கிறாங்க.
அது அம்மாவுக்கு தான் நன்றி கடன் செலுத்த வந்திருக்கோம். அப்படி இல்லை, ஒம்பது மணிக்கு நாங்கள் வந்து க்யூவில் நின்னோம். நைட்டு ஒம்பது மணிக்கு தான் பார்த்தோம். காலையில் ஒம்பது மணிக்கு வந்து அமாவாசைக்கு நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வந்து கும்பப்படையில் சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு நைட்டு தான் வீடு விடிய காலம் தான் போய் சேர்ந்தோம்.
சந்தோஷம்பா.
எங்களுக்கு அலைச்சல் கஷ்டம்னு நினச்சா இது அடைஞ்சிருக்க முடியுமா?
நிச்சயமா நீங்க யோசிச்சிருக்கலாம், இவ்வளோ வருஷம் ஆகி இதுக்கு மேலேயே அவ நம்மளுக்கு தரப்போறா, இருபத்தி மூணு வருஷம் ஆகிப்போச்சு, இதுக்கு மேலதான் அந்த அம்மா நமக்கு தரப்போறான்னு நீங்க வீட்லயே இருந்தா வாங்கியிருக்க முடியுமா இந்த வரத்தை?
அவ்வளோதான். ஆமாம், முடியவே முடியாது, முடிய முடியாது.
அவ்வளவு நம்பிக்கையோட வந்தீங்க, அந்த நம்பிக்கை வீணடிக்காம கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அதே போல அம்மாவை தேடி வர பக்தர்கள் அத்தனை பேத்துக்கும் குழந்தை பேர் கொடுக்கணும் நீங்களும் வேண்டிக்கங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் பக்தர்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்பிவிடுங்க.